ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான avarakkai poriyal தாங்க செய்ய போகிறோம். நிலக்கடலைலாம் போட்டு பூண்டு வரமிளகாலாம் அரைச்சி சூப்பரான டேஸ்ட்டில் avarakkai poriyal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை, ரெண்டு மூணு பல்ல அளவுக்கு பூண்டு, காரத்துக்காக நாலு வரமிளகா சேர்த்துருக்கேங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா சேர்த்து நல்லா பொரியட்டுங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், அது அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இதிலேயே நான் கால் கிலோ அளவுக்கு அவரைக்காவையே நல்லா சுத்தம் பண்ணி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது கூட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வரமிளகா தூள் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதிலே கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வேக விடுங்க. அவரைக்காய் பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அவரைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இந்த அரைச்சி வச்சுருக்க பொடியை அப்படியே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பூண்டோட பச்சை வாசனை, நிலக்கடலையோட வா பச்சை வாசனையெல்லாம் போய் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிரட்டி விடுங்க. நல்லா வாசமாக ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே நம்ம வந்து துருவி வச்சுருக்க தேங்காவை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. நிறைய தேங்காய் துருவல் போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுலேயே வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் சாதத்தை போட்டு பிரட்டி கொடுத்தீங்கன்னா அவரைக்காய் சாதம் போல் ரொம்ப க அவரைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பா எப்பயும் ஒரே மாதிரி avarakkai poriyal செய்யாமல் இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இது போல் நம்ம சேனலில் நிறைய பொரியல் ரெசிபிஸ், குழம்பு ரெசிபிஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோங்க. போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Bye friends.